வணக்கம் மக்களே, இந்த பழத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பழத்துக்கு எங்கள் ஊரில் பேயம்பழம்னு பேர். ஆனால் திருநெல்வேலியிலிருந்து சென்னை வரைக்கும் இந்த பழத்துக்கு நாட்டு பழம்னு பேர். இப்போ உங்களுக்கு என்ன பழம்னு தெரிஞ்சிருக்கும். பேயம்பழம் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பழம் ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடியது. சம்மர் காலத்தில் நம்ம வெயிலுக்கு இந்த பழம் சாப்பிட்றது ரொம்ப இதமாக இருக்கும். கண் எரிச்சல், கண் குளுமைக்கு நாம் வெள்ளரிக்காய் வெட்டி கண்ணில் வைக்கணும்ல, அதுக்கு பதிலாக நல்லா பழுத்த பழத்தோட தோலை கூட நாம் குளிர்ச்சிக்கு, அதாவது கண் எரிச்சலை குறைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். இந்த பழத்தை புட்டோட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பழத்தில் நாம் பழ சர்பத்து கூட ரெடி பண்ணலாம். சம்மருக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இந்த பழத்தோட தோலில் ரெண்டு லேயர் இருக்கும். ஒரு லேயர் திக்காக இருக்கும், ஒரு லேயர் தின்னாக இருக்கும். அந்த திக்காக இருக்கக்கூடிய லேயரை கூட நாம் அந்த பழத்தோட சேர்த்து சாப்பிட்லாம். நீங்கள் இந்த மாதிரி பேயம்பழத்தோட தோலை பழத்தோட சேர்த்து சாப்பிட்ருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.